நம்முடைய அடிப்படை தேவையிலிருந்து மௌத்தாகும் வரைக்கும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய எல்லாமே நமக்கு தரப்பட்ட செல்வம், நமக்கு தரப்பட்ட அமானிதம். அப்ப இது எதுவும் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை விட்டும் தொழுகிறது, திக்ர் செய்கிறது, குர்ஆன் ஓதுறது, இன்னொரு இபாதத்துகள் செய்கிறது, சமூக சேவையில் ஈடுபடுறது, இந்த மாதிரி இபாதத்துகளை விட்டும் அது தடுத்து விடக்கூடாது.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
உங்களுடைய பொருளாதாரம் தடையாகிக்க கூடாது.
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டலிலே சிறந்த உன்னதமான வழிகாட்டுதல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்திலே எதுவெல்லாம் புதிதாக புகுத்தப்பட்டதோ அந்த விடயங்கள் அனைத்தும் பிதஅத்துகள், பிதஅத்தில் அனைத்தும் வழிகேடுகள், அந்த வழிகேடுகள் மனிதனை நாளை மறுமையிலே நரகத்தின் பால் கொண்டு செல்லும் என்ற செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தியதை நானும் உங்கள் முன் ஞாபகப்படுத்தியவனாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனித வாழ்க்கையிலே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள் இது எதுவும் நிரந்தரமான ஒன்று அல்ல என்று அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அறிவுரை சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் எனக்கு ஏற்படக்கூடிய ஒரு கை சேதம், எனக்கு ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டம், நஷ்டம், இது எதுவும் நிரந்தரமான ஒன்று அல்ல என்று அல் குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு பாடம் சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பான உறவுகளே, சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் நோய்வாய்ப்பட்டு வாழ்ந்தாலும் கூட, அல்லது ஏதாவது பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனையோடு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் கூட, ஒன்று அந்த பிரச்சனையை விட்டு நாங்கள் போய்விடுவோம், அல்லது சில நேரங்களிலே அந்த பிரச்சனை நம்மை விட்டு போய்விடும். இதுதான் யதார்த்தம். இந்த உலக வாழ்க்கையுடைய யதார்த்தம் இதுதான் என்று அல் குர்ஆன் நமக்கு அறிவுரை சொல்கிறது. இப்படி சொல்லக்கூடிய அல்லாஹ், நீங்கள் கை சேதப்படக்கூடாது,
இந்தந்த சந்தர்ப்பங்களிலே நீங்கள் கை சேதத்துக்குள்ளாகிவிடக்கூடாது என்று சில சந்தர்ப்பங்களை, சில நேரங்களை நமக்கு அடையாளப்படுத்துகிறான். அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த நேரங்களிலே நீங்கள் கை சேதப்பட்டு விடாதீர்கள், இந்த நேரங்களில் நீங்கள் கை சேதப்பட்டு விட்டால் மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளியாக மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனினூடாக நமக்கு அறிவுரை சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது, ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத், ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிட்டால், இந்த உலகத்தினுடைய முடிவு, இந்த உலகத்தை விட்டு அவன் முடிவு பெறும்போது, இந்த உலகத்தை விட்டு அவன் பிரியும் போது, அவன் படைச்ச ரப்பு கிட்ட சொல்லுவான், கால ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை கொஞ்சம் திருப்பி அனுப்பேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கிடைக்காதா, எனக்கு கொஞ்சம் திருப்பி அனுப்பேன் என்று ஒரு மனிதனுக்கு மரணம் வரும்போது அவன் பேசுவான். அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் தஆலா பேசும்போது பேசுகிறான் எப்படி தெரியுமா? லஅல்லி அமலு சாலிஹன், சாலிஹான இபாதத்துகளை செய்து விட்டு வாரேன். ஃபீமா தரக்து, விட்டுட்டு வந்தேனே, சாலிஹான இபாதத்துகளை செய்யாமல் தாண்டோண்டித்தனமாக அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அவகாசம் தரமாட்டியா என்று அல்லாஹ்விடத்திலே அவன் அவகாசத்தை கேட்பான். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அவகாசம் என்பது, சந்தர்ப்பம் என்பது இந்த உலகத்தில் மாத்திரம்தான். மௌத்தானதுக்கு பின்னால சந்தர்ப்பம் கிடையாது, மௌத்தானதுக்கு பின்னால் அவகாசம் கிடையாது. அப்ப சந்தர்ப்பம் என்பது நாங்கள் உயிரோடு வாழக்கூடிய அந்த காலப்பகுதிகள் மட்டும்தான். எப்ப மரணம் வரும், எந்த நேரத்தில் வரும், எந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்னை கூப்பிடுவான் என்பது நாங்கள் அறிந்த விடயம் கிடையாது, அது அல்லாஹ் அறிந்த விடயம். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, நமக்கு கிடைத்த வாய்ப்பை, நமக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தை நஷ்டத்துக்குள்ளாக்கி விடாமல் பாதுகாப்பது எங்களுடைய ஒவ்வொருவருடைய பொறுப்பு. அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்கிறான், இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அவன் அப்படி பேசுறானே, அவகாசம் கேட்கிறானே, இது வெறும் வார்த்தை, இது வெறும் வார்த்தை. திரும்ப பெய்த்து அவன் வாழ மாட்டான், திரும்ப பெய்த்து எனக்கு அவன் கட்டுப்பட்டு இருக்க மாட்டான். இதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க, பல உதாரணங்கள் இருக்குது. இந்த ரமலானுடைய காலம் வரும், இப்போ 2-3 மாதங்கள்ல இன்னும் வரப்போகுது இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த ரமலானுடைய மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினர் இருப்பாங்க, ரமதான் வாரத்துக்கு முன்னாலேயே தயாராகி விடுவார்கள். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எப்படி தயாராகுவார்களோ அதை எதிர்பார்த்து அதில் நிறைய இபாதத்துகளை செய்ய முடியும், அமல் செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அல்லாஹுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்த முடியும் என்று அதை வரவேற்று அதை எதிர்பார்த்து எப்படி இருப்பார்களோ இந்த மாதிரி ஒரு சாரார் இருப்பார்கள். அதை எதிர்பார்த்திருப்பார்கள். தொழ முடியும், நஃபிலான வணக்கங்களில் ஈடுபட முடியும், அதிகமாக குர்ஆன் ஓத முடியும், திக்ர்கள் அதிகமாக செய்ய முடியும், இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்ய முடியும். ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பம், 12 மாதங்கள் ஒரு மாதமாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்று அதை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு சாரார் இருப்பார்கள். இன்னும் ஒரு சாரார் யார் தெரியுமா? அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பெரும்பாலும் நாங்கள் கேட்டு இருப்போம், இந்த ரமதான் மிஸ் ஆகிட்டு அடுத்த ரமதான் வந்தால் நான் மிஸ் பண்ண மாட்டேன், கியாமுல்லைல் அப்படியே நான் தொழுவேன், குர்ஆனை 30 ஜுஸை நான் தமாம் செய்வேன், இன்னொரு இபாதத் நான் கடமைகளை எல்லாத்தையுமே சரிவர செய்வேன், ஒரு தர்பியாவா நான் மிஸ் பண்ண மாட்டேன், பயான் நிகழ்ச்சியா முதல் சஃப்ல போய் நான் இருப்பேன். இப்படி ஒரு சாராரை நாங்கள் பார்க்கலும். இன்னும் ஒரு சாரார் யாரு தெரியுமா? ஒன்றும் இல்லை, வழங்குதா? வியாழக்கிழமை வந்தா நாளைக்கு வெள்ளிக்கிழமையான்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். சில நேரம் மனிதன் வகையில் மறதிங்கிறது ஒன்று இருக்குது. அது இல்லாம நாளைக்கு வெள்ளிக்கிழமையா நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியும், நாளைக்கு சனிக்கிழமையா நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். எதுக்கு வாழ்றோம்னு அவங்களுக்கே தெரியாது. எதுக்காக வேண்டி இந்த உலகத்துல நம்ம படைக்கப்பட்டோங்கிறது, அந்த படைக்கப்பட்ட அந்த நோக்கத்தை எல்லாம் மறந்து வாழக்கூடிய ஒரு சாராரை நாங்கள் பார்க்கலாம். நாலாவது ஒரு பிரிவு இல்லை, நாலாவது ஒரு பிரிவு கிடையாது. அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அப்ப இந்த ரெண்டாவது ஒரு பகுதியை சொன்னேனே, அடுத்த ரமதான் வரட்டும், அடுத்த ரமதான் வரட்டும் இப்படி சொல்லிட்டு இருக்கிற எத்தனை வருஷமா சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? 10-15 வருஷமா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எந்த மாற்றத்தையும் காண முடியாது, அவங்கள்ட்ட எந்த மாற்றத்தையும் காண முடியாது. இதே மாதிரி அல்லாஹ் தஆலா பேசுறான். அவன் இன்னஹா கலிமத்து ஹுவ காயிலுஹா, அவன் பேசுறது வெறும் வெறும் வார்த்தை, வெற்று வார்த்தை அது. திரும்ப அவன் பெய்த்து உலகத்துக்குள்ள அனுப்புனா திரும்ப அவன் என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ்க்கு முழுமையாக கட்டுப்பட்டவனாக இருக்க மாட்டான். கை சேதப்படக்கூடிய முதல் சந்தர்ப்பம் சகோதரர்கள், ஒரு மனிதன் கை சேதப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒன்றுதான் இந்த பகுதி. அன்பான இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், உங்களுடைய செல்வம், உங்களுடைய பிள்ளைகள், குட்டி மனைவி பிள்ளைகள், அதே மாதிரி உங்களுடைய பொருளாதாரம், இது எதுவும் என்ன செய்யக்கூடாது, அந்திக்ரில்லா, அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதை விட்டு உங்களை பராக்காக்கி விட வேண்டாம், பராமுகமாக்கி விட வேண்டாம், உங்களை விட்டு அது தடுக்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா பேசுறான். அப்படின்னா இந்த பொருளாதாரம், நம்முடைய மனைவி பிள்ளைகள், பொருளாதாரங்கிற செல்வம்டா என்னங்க? செல்வம்ங்கிறது வெறுமனே காசு பணம் மட்டும் கிடையாது. நம்முடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய எல்லாமே செல்வம் தான். நம்முடைய அடிப்படை தேவையில இருந்து மௌத்தாகும் வரைக்கும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய எல்லாமே நமக்கு தரப்பட்ட செல்வம், நமக்கு தரப்பட்ட அமானிதம்.
அப்ப இது எதுவும் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை விட்டும் தொழுகிறது, திக்ர் செய்கிறது, குர்ஆன் ஓதுறது, இன்னொரு இபாதத்துகள் செய்கிறது, சமூக சேவையில் ஈடுபடுறது, இந்த மாதிரி இபாதத்துகளை விட்டும் அது தடுத்து விடக்கூடாது. உங்களுடைய பொருளாதாரம் தடையாகிக்க கூடாது. எது இன்றைக்கு தடையாயிக்குது? நாளை மறுமையில கூட மனிதன் கை சேதப்படுவான். எதுக்காக வேண்டி? மறுமையில மனிதன் கை சேதப்படுறது எதுக்காக வேண்டி? இவ்வளோ சேமிப்பு சேர்த்து வச்சேனே, குழந்தைகளை பெற்றெடுத்தேனே, இவ்வளோ செல்வங்களை எல்லாம் சேர்த்து வச்சேன், எதுவுமே எனக்கு உதவி செய்யலையே. எதுவும் அவனுக்கு உதவியாக வராது. நம்முடைய மனைவியோ பிள்ளைகளோ கணவனோ சகோதரனோ நம்முடைய நண்பர்களோ யாருமே நம்முடைய உதவிக்கு வரமாட்டார்கள். நம்முடைய செல்வங்களும் உதவிக்கு வராது. எது வரைக்கும் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் அது கட்டுப்பட்டவர்களாக இருந்தாலே மாத்திரம். அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம செலவு செய்கிறோம், அந்த செல்வம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்யப்படுதுதா, அது நமக்காக வேண்டி வரும். அதுக்கான நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய மனைவிகளை மார்க் அடிப்படையில் நம்ம என்ன செய்கிறோம், அவங்களுக்கான வழிகளை நம்ம திறந்து கொடுக்குறோம், அதுக்கான வழிகளை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்டா அவங்க அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு எதிராக வரமாட்டார்கள். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, இந்த ஒரு செய்தியினால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் மென்ஷன் பண்ண பாருங்க. நிறைய இடங்களை நாங்கள் பார்க்குறோம். பள்ளிவாசல் அப்படின்னு வரும்போது பெரும்பாலும், இது நானா சொல்றது, பள்ளிவாசல் வரும்போது அல்லது தாவாண்டு வரும்போது மதரசாக்கள் வரும்போது பெரும்பாலும் பள்ளிவாசல் சந்தா பணம்னு ஒன்று எடுப்பாங்க. இதை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் என்ன செய்யறோம்டா, இது பொதுவாக நான் சொல்றது, நிறைய பேருக்கு அது கஷ்டமாயிருக்கும். ஆனால் நம்முடைய பிள்ளைகள் டியூஷன் கிளாஸ் போகும், வாரத்தில் ஒரு கிழமையில 3 கிளாஸ் போகும். ஒரு கிளாஸுக்கு 150 ரூபா மீனி 3 கிளாஸுக்கு கணக்கு பண்ணி பாருங்க, 450 ரூபா வந்தாச்சு. வருதா இல்லையா? மாதத்துக்கு 5000 ஃபீஸ் கட்டி கிளாஸ் அனுப்பக்கூடிய நிறைய சகோதரர்களை பார்க்குறோம். ஆனால் பள்ளிவாசலுக்கு சந்தாண்டு கட்டுறது 100 ரூபா தான். ஆனால் 6 மாதம் எரிய சிரிக்கும். பார்த்துக்கிறீங்களா இல்லையா? நான் எதை சொல்ல வாரேன்டா, அன்பான இஸ்லாமிய உறவுகளை, நம்ம செலவு அப்படிங்கிறது நம்ம 4 பேர் கேட்டு வராங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ இந்த சமகாலத்தில் கூட அனர்த்தங்கள்ல நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பாதிக்கப்பட்டீங்க, எங்களுக்காக நாங்கள் செலவு, இதெல்லாம் சதக்கா தர்மத்தில் போய் சேரும். பள்ளி வாசலுக்கு நாங்கள் கொடுக்குறோமே, புழக்க பாசியில் என்ன சொல்கிறோம், அது வந்து என்ன சந்தா அப்படிங்கிறோம். அது ஒரு தர்மம், அது வந்து ஒரு தர்மம். இது ஏதோ எங்களை ஒரு கட்டுப்படுத்தி, எங்களுக்கு பின்னக்கால ஒரு நிர்வாக கட்டமைப்பில் இருந்து அவங்க கட்டுப்படுத்தி கஷ்டப்படுத்தி எங்கள்கிட்ட எடுக்கிற மாதிரி நிறைய பேரோட ஃபீலிங். அன்பான இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அல்லாஹ் எனக்கு தந்ததிலிருந்து கொஞ்சத்தை நான் கொடுக்குறேன், அவ்வளவுதான். இதுக்கு நாங்கள் கணக்கு பார்ப்போமா? இதுக்கு அவங்க போர்டில் போடணுமா, நீங்கள் இவ்வளவு தான் சந்தா தரணும்னு? 1000 ரூபா கொடுக்கறதுக்கு 500 ரூபா கொடுக்குறேன், நான் 1000 ரூபா கொடுத்துட்டு போறேன், அல்லாஹ் தருவா.
1000 ரூபா கொடுக்குறான், 5000 ரூபா நான் கொடுத்துட்டு போறேன், அல்லாஹ் தருவான். இந்த எண்ணம் வந்துட்டா போதும். இதுதான் தேவை. மாதம் மாதம் கட்டுறதுக்கு இந்த எண்ணம் வந்துட்டா போதும். அண்மையில் ஒரு பள்ளிவாசல் ஒரு நிர்வாகி சொல்றாரு, என்ன சகோதரர் வந்து 50,000 ரூபாய் கட்டிக்கிறாரு சந்தா. ஒரு வருஷத்துடைய சந்தாவை 50,000 ரூபாய் கட்டிட்டார். ஏற்கனவே முட்கூட்டியே கட்டி முடிச்சிட்டார், ஜனவரிக்கே கட்டி முடிச்சிட்டார். இப்ப அடுத்த ஜனவரிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்படியான சகோதரர்களும் இருக்கிறாங்க. அவனுடைய பேக்ரவுண்ட் பின்னணியை பார்த்தா மாஷா அல்லாஹ், குடும்ப வாழ்க்கை அல்ஹம்துலில்லாஹ், பொருளாதாரம் மாஷா அல்லாஹ், சரி பள்ளிவாசலோடு மட்டுமாண்டு பார்த்தால் எல்லா நிலைகளிலும் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ஜெனுவினான ஒரு லைஃப். கொஞ்சமா இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. அது சரியாக நம்ம செய்யணும், நேர்த்தியாக செய்யணும். இந்த மாதிரியான சில விவகாரங்கள் என்ன செய்யும்டா, இந்த அல்லாஹ் சொல்றானே கை சேதப்படக்கூடிய இடங்கள், கை சேதப்படக்கூடிய இடங்கள் அல்லாஹ் தஆலா அடையாளப்படுத்துறானே, இந்த மாதிரியான இடங்கள்ல பாதுகாக்கக்கூடிய ஒரு கருவியாக அது மாறும், நம்மளை பாதுகாக்கக்கூடியதாக அது நிற்கும். அன்பான இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, தொடர்ச்சியாக அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ்வை விட்டும் என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய மனைவி மக்கள், இது எதுவும் உங்களை தடுத்து விடக்கூடாது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதை விட்டும். அதை மீறி இல்லை, எந்த பொருளாதாரத்துக்கு பின்னால ஓடி இந்த மார்க்கத்தை விட்டு நாங்கள் தூரமாகிறோமோ, எந்த மனைவி மக்களுக்காக வேண்டி பள்ளிவாசலை விட்டும் அல்லாஹ்வை விட்டும் தாவாவை விட்டும் எதை விட்டு நாங்கள் தூரமாகிறோமோ, இப்படி தூரமானதுக்கு பின்னால இந்த பொருளாதாரத்துக்கு பின்னால ஓடுறோம், மனைவி மக்களுக்கு பின்னால நாங்கள் ஓடுறோம், துன்யாண்டு நாங்கள் ஓடுறோம். ஆனால் சமகாலத்தில் கூட பார்க்கிறோம். அன்பான இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, எந்த குளிப்பாட்டலும் இல்லை, கஃபனும் இல்லை, எதுவும் இல்லை. அல்லாஹ் தாலா ஒரு ஊரே அடக்கினான். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இப்படியெல்லாம் கண்ணுக்கு முன்னால நாங்க பார்க்கிறோம். இப்படியான் எவ்வளவு நிகழ்வை நாங்க பார்க்கிறோம். அல்லாஹ் பேசுறான், ஒமை எஃப்எல் தாலிக்க ஃபவுலாய்க்கும், இதுக்கு மாற்றமாக நீங்கள் செயல்பட்டா நீங்க நஷ்டவாளிங்கிறான் அல்லாஹ். நீ கை சேதத்துக்குரியவர்கள். வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி, வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்ல் அன் யஅதிய அஹதகுமுல் மௌத். மௌத் வாரதுக்கு முன்னால, உங்களுக்கு மரணம் வாரத்துக்கு முன்னால நாங்க உங்களுக்கு தந்ததிலிருந்து நீங்க செலவு செய்யுங்க, நாங்க உங்களுக்கு தந்ததிலிருந்து நீங்க செலவழிங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த இடத்துல யாருக்கு பேசணும்? இது ஏண்ட கெட்டித்தனம், ஏண்ட பொருளாதாரம் இருக்குது, பணம் இருக்குது, ஏன்ட்ட அறிவு இருக்குது, ஏன்ட்ட செல்வம் இருக்குதுண்டா, இது ஏண்ட கெட்டித்தனம்னு யாருக்காவது பேசலுமா அந்த உலகத்துல? உலகத்துல யாருக்கும் பேச முடியாது சகோதரர்களே. இல்லை ஏண்ட கெட்டித்தனம் தான் அப்படின்றா இன்றைக்கு எல்லாருமே கோடீஸ்வரன் தான். எல்லாரும் எதுக்காக வேண்டி ஓடுறோம்? அடுத்தவன்ட்ட கை நீட்டி கேட்கக்கூடாது, கடனாளியாக கூடாது, நான் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடையக்கூடாது, நானும் ஒரு நல்ல நிலைக்கு வரணும். 10 பேர் எடுத்தா 10 பேரோட பேக்ரவுண்டும் வேறு வேற இல்லை, சமன் இல்லை, அல்லாஹ்ல அப்படி வைக்க இல்லை.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளாதாரத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசப்படுவோம். அன்பான இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா சிலருக்கு நாட்டம் அள்ளி கொடுக்குறான், சிலருக்கு நாட்டம் நடுத்தரமாக வாழ வைக்கிறான். இன்னும் சிலருக்கு அல்லாஹ் தஆலா நாட்டம் என்ன, அவர் சாதாரண ஒரு தொழிலை செஞ்சுட்டு போவார். ஆனா பரக்கத்துட்டு வரும்போது அல்லாஹ் தஆலா சில நேரம் பெரிய கோடீஸ்வரனா இருப்பாரு, ஆனா நல்ல முறையில சாப்பிட முடியாது, அவ்வளவு நோய்வாய்ப்பட்டு இருப்பாரு. ஆனா சாதாரண ஒரு பேக்ரவுண்ட்ல இருப்பாரு, ஆனா நினைச்சதை சாப்பிட முடியும், நினைச்சதை குடிக்க முடியும், எந்த நோயும் இல்லை, நல்ல திடகாத்திரமா இருப்பார். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான் எப்படி, உங்களுக்கு நாங்க தந்ததிலிருந்து, அது 10 ரூபாயா இருந்தாலும் சரி, நாங்க தந்ததிலிருந்து எங்கட கெட்டித்தனம் கிடையாது. நான் தேடினது, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, உழைப்புண்டு வந்தா கொஞ்சம் ஓடணும், கொஞ்சம் உழைக்கணும், சம்பாதிக்கணும், கொஞ்சம் பயணம் போகணும், இது வேற. அது இல்லாம இது ஏண்ட கெட்டித்தனம், ஏண்ட முயற்சி, ஏண்ட முயற்சியால, ஏண்ட கெட்டித்தனத்தால நான் சேர்த்தது, நான் சம்பாதிச்சது, இந்த மாதிரி காரூன் மாதிரி என்ன செய்யப்படாது, இந்த நிலைக்கு வந்துடப்பட. அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் தான் சம்பாதிச்சேன்னு சொன்னானே, இந்த நிலைமைக்கு வந்துடப்படாது. அப்ப அல்லாஹ் தஆலா தந்தது. அப்ப அல்லாஹ் கேட்கிறான் எப்படி, நாங்க உங்களுக்கு தந்ததிலிருந்து கொஞ்சத்தை செலவு செய்யுங்க. ஃபயகூலு, அப்படி செலவு செய்யாத ஒரு மனிதன், அல்லாஹ்வுக்காக வேண்டி எதையுமே செலவு செய்யாத ஒரு மனிதன். செலவுண்டா என்னத்துல செலவு? காசு பணம் மட்டும் கிடையாது. ஃபர்ஸ்ட்ல இது நான் சொல்லிட்டு வாரு, காசு பணம் மட்டும் கிடையாது, நமக்கு தரப்பட்ட ஓய்வு, நமக்கு தரப்பட்ட ஆரோக்கியம், நமக்கு தரப்பட்ட பணம், நமக்கு தரப்பட்ட செல்வங்கள், இதை மார்க்கத்துக்காக வேண்டி செலவழிங்கிறான் அல்லாஹ். உலகத்தில் அல்லாஹ்வுத்தாலா ஒருத்தனை செல்வாக்கோட படைச்சிருக்கிறான், செல்வாக்கு நிறைய செல்வங்களை கொடுத்திருக்கிறான்டா, நல்லா வாழுன்னு தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். எங்கேயுமே அது தடை கிடையாது. நல்ல வாகனம் எடுத்து ஓடணும், மாஷா அல்லாஹ் ஓடலாம். நல்ல பெரிய வீடு கட்டணும், மாஷா அல்லாஹ் கட்டலாம். நல்ல செல்வாக்கோடு வாழணும், மாஷா அல்லாஹ் வாழலாம். முறையாக இருக்கணும், இஸ்லாம் சொன்ன பிரகாரம் இருக்கணும், அல்லாஹ் விரும்பக்கூடிய நிலையில இருக்கணும். சஹாபாக்கள் வாழ்ந்தாங்களா இல்லையா? ஏழை சஹாபாக்களும் வாழ்ந்தாங்க, அதாவது வசதி வாய்ப்புள்ள சஹாபாக்களும் இருந்தாங்க, நடுத்தரமாக வாழ்ந்த சஹாபாக்களும் இருந்தார்கள். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அப்ப நம்ம இங்கே புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு பகுதி என்னண்டா, அப்ப நம்ம இந்த உலகத்துல வாழும்போது எந்த நிலையில் இருக்கிறோங்கிறது பிரச்சனை இல்லை, ஆனா நமக்கு தரப்பட்டதிலிருந்து நம்ம செலவழிக்கணும். அப்படி செலவழிக்க இல்லை, அப்படி செலவழிக்காமல் கஞ்சத்தனமாகவே இந்த உலகத்துல வாழ்ந்துட்டோம். என் ஆரோக்கியத்தை நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவழிக்க இல்லை, என் பணத்தை செலவழிக்க இல்லை, எனக்கு தரப்பட்ட ஓய்வு நேரங்களை வீணாக கழிச்சிட்டேன், வீணாக்கிட்டேன் என்றால் அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அந்த மனிதன் சொல்வான், ஃபயக்கூலு ரப்பி, ரப்பே லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கரீப்ங்கிறது குறிப்பிட்ட ஒரு நேரம் எனக்கு அவகாசம் தான். இதுல ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா மென்ஷன் பண்றான், என்ன, ஃபஅஸத்தக ஃபாசத்தக்க, சதக்கா செய்துட்டு வாரேன். எப்படி சதக்கா செஞ்சுட்டு வாரேன்? ஃபாசத்தக்க வஅகும் மினஸ் சாலிஹீன், சதக்கா தான தர்மம் செய்துவிட்டு சாலிஹீன்கள் கூட்டத்தில் நானும் ஒருவனா ஆகிவிடுகிறேன், எனக்கு கொஞ்சம் அவகாசத்தை தாவேன், நேரத்தை தாவேன் என்று அந்த மனிதன் அந்த நேரத்தில் கை சேதப்படுவான். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, இந்த நிலை நம்ம யாருக்குமே இதுவரைக்கும் வரையில்லை. இது வாரதுக்கு முன்னால நமக்கான ஒரு சந்தர்ப்பம், நமக்கான ஒரு அவகாசத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அந்த அவகாசத்தை நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அப்படி நம்ம பயன்படுத்த இல்லையா, அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்றான், வலன் யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. இல்லை எனக்கு அப்படியெல்லாம் சந்தர்ப்பம் இல்லை, எனக்கு சந்தர்ப்பம் போதாது, இப்படியெல்லாம் நீங்க சொல்ல இயலாது. அப்படின்டா அல்லாஹ் பேசுறான். எப்படின்டா, அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் எந்த ஒரு ஆத்மாவை என்ன செய்ய மாட்டான், பிற்படுத்த மாட்டான். அது முடிவு செய்யப்பட்டது, முடிவு செய்யப்பட்டதுதான். இத்தனா மாசம் இத்தனா தேதி இத்தனை மணிக்கு இவன் மரணிப்பான்டா மரணிப்பான், அவ்வளவுதான். அதுக்கு மௌத்தானதுக்கு பின்னால அவகாசம்ங்கிறது கிடையாது, சந்தர்ப்பம் என்பது கிடையாது என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் நமக்கு அறிவுரையாக அடிப்படையாக சொல்லி தருகிறான். ஆக அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, கை சேதம் என்பது பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தஆலா சொல்லித்தாரான், பல நேரங்களை அல்லாஹ் தஆலா சொல்லித்தாரான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய இடங்களை மென்ஷன் பண்ணி சொல்கிறார்கள், இந்த இடங்களிலே நீங்கள் கை சேதப்படக்கூடாது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விட்டு நீங்கள் தூரமாகி விடுவீர்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விட்டு நீங்கள் தூரமாகி விடுவீர்கள் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு நிறைய அறிவுரைகளை சொல்லித் தருகிறார்கள். இந்த விடயங்களிலே மிக கவனமாக நடந்து கொண்டு எந்த இடத்திலே நாங்கள் சரியாக நடக்க வேண்டுமோ, முறையாக நடக்க வேண்டுமோ அந்த விடயங்களை படித்து விளங்கி அந்த இடங்களை சரியாக முறையாக நடப்பதற்கெல்லாம் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு செய்திதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, முஃப்லிஸ் அதாவது வங்களோட்டுக்காரன் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்ட உடனே இப்போ சஹாபாக்கெல்லாம் சொன்னாங்க, பொருளாதாரமெல்லாம் இருந்து யாருக்கிட்ட இல்லாமல் போகுதோ அவன் தான் வங்களோட்டுக்காரன் அப்படிங்கிறாங்க, அவன் தான் வந்து வங்களோட்டுக்காரங்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு எதை சொல்கிறாங்கண்டா, நாளை மறுமையில் ஒரு மனிதன் வருவான். பொதுவாகவே நாங்கள் பார்க்குறோம் இன்றைக்கு வங்களோட்டுன்னு சொல்கிறோமே, லொஸ்ட் ஆகிறான்னு சொல்லுவோமே, பெரிய கோடீஸ்வரனாக இருந்தார் லொஸ்ட் ஆகிட்டாருங்கிறோம். பெரிய கடை இருந்தது, பெரிய செல்வாக்கோடு வாழ்ந்த ஒரு மனுஷன், நிறைய பணம் காசு இருந்தது, சொத்து செல்வமெல்லாம் இருந்தது, அனர்த்தத்தில் பெய்த்துது, அல்லது ஏதாவது ஒன்று நடந்து அப்படி பொருளாதாரம் இல்லாமல் பெய்த்து, அல்லது யாராவது பொருள் வச்சுட்டு போய்த்தான், காசெல்லாம் அடிச்சுட்டு போய்தான் சொல்கிறோம், கோடிக்கணக்கில் போகுதுண்டு. எப்போ நடந்ததுன்னு கேட்டால் 25 வருஷத்துக்கு முன்னுக்குங்கிறோம். அப்போ 25 வருஷமாக அவர் வாழ்றாரா இல்லையா? 25 வருஷமாக அல்லாஹ் தஆலா அவருடைய ரிஸ்க்கை அளந்திக்கிறானா இல்லையா?
இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது இல்லை, அது இல்லை, வங்களோட்டுங்கிற அது இல்லை. நாளை மறுமையில் ஒரு மனிதன் வருவான், மலை போல நன்மைகள் இருக்கும். எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இவ்வளோ பெரிய நன்மை, பெரிய ஒரு பாக்கியசாலி தான், சொர்க்கம் போறதுக்கு அந்த அந்த அண்ணன் என்னண்டிக்கும், சொர்க்கம் கன்ஃபார்ம் ஆய். இப்ப ஒரு சாரார் வருவார்கள், ஃபர்ஸ்ட்டுக்கு அவனோட குடும்பம் வரும், மனைவி பிள்ளைகள். அவன் சொல்லும், யாரெல்லாம் விட்டுறாதே, அவன் யாருக்கு அநியாயம் செய்தானோ அவன் வருவான், அவனை விட்டுறாதே, யாரெல்லாம் இவன் எனக்கு அடித்தான், இவன் அநியாயமாக எனக்கு எதிராக பேசினான், இவன் எனக்கு எதிராக வாதாடினான், எனக்கு எதிராக இவன் என்ன செஞ்சான், வழக்கு தொடுத்தான், யாரெல்லாம் எனக்கு இவன் அநியாயமாக எவ்வளோ வேலையை செய்தான். மனைவி வந்து சொல்லுவா, யாரெல்லாம் உலகத்தில் எல்லாமே எனக்கு செஞ்சு தந்தாரு. பிள்ளைகள் வந்து வாப்பா எனக்கு எல்லாமே செஞ்சு தந்தாரு, உம்மா எனக்கு எல்லாமே செஞ்சு தந்தா, உலக விஷயங்களை, மார்க்கத்தை காட்ட இல்லை, மார்க்க விவகாரங்களுக்கு எனக்கு அந்த நேரம் தர இல்லை, மார்க்கத்தை படிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த இல்லை. எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்குது, தர்பியாக்கள் நடக்குது, தொழுகையை பற்றி சொல்லித்தர இல்லை. இவ்வளோ பிரமாண்டமான மக்கள் நம்ம வந்திருக்கிறோம். கொஞ்சம் மனசுல கை வச்சு சொல்லுங்க பாப்போம், இன்றைக்கு சுபகுக்கு நம்ம எல்லாருமே வீட்டில் தானே இருந்தோம், பெரும்பாலும் நாங்கள் இருந்தோமா இல்லையா? எத்தனை பேர் நாங்கள் சுபகுக்கு வந்திருப்போம்? எத்தனை வாப்பாமார் பிள்ளைகளை கையை பிடிச்சி எத்தனை பேர் வந்திருப்போம்? எத்தனை கணவன்மார் மனைவியை எழுப்பாட்டி தஹஜ்ஜத்துக்கு எழுப்பாட்டி தொழுவ வச்சுட்டு நாங்கள் இமாம் ஜமாத்தை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, நம்மளோட பிள்ளைகளை எழுப்பாட்டி எத்தனை தந்தைமார் வந்திருப்போம்? அன்பான இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, பெரியோர் கை சேதம் இது சாதாரண விவகாரம் கிடையாது. அப்ப மறுமையில் இப்படி கை சேதப்பட்டவர்களாக எல்லா நன்மைகளும் எடுத்து கொடுக்கப்படும், மழை போல நன்மை இருக்கும், எல்லாம் எடுத்து கொடுக்கப்பட்டு வெறுமனே நிற்பான். அந்த இடத்துல அல்லாஹ் அவனை பாதுகாத்தாலே தவிர யாரும் பாதுகாக்க முடியாது, யாரும் வாதிட முடியாது, யாரும் பேச முடியாது. இப்படியான நிலையில தன்னன் தனியாக நிற்பானே, எல்லாத்தையும் இழந்து போய் நிற்பானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவன் தான் வங்களோட்டுக்காரன், இவன் தான் முஃப்லிஸ். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அந்த நிலை எனக்கு உங்களுக்கு வந்துவிடக்கூடாது சகோதரர்களே, அந்த நிலை எனக்கு உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்பாஉல் மையித ஸலாசா. இந்த ஹதீஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டதுதான். ஒரு மையத், ஒரு ஜனாசாவை மூன்று விடயங்கள் அவனை பின்துயர்ந்து போகுது. அதுல அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அதில் அவனுடைய குடும்பம், அவனுடைய செல்வம், அவனுடைய இபாதத், அவன் செஞ்ச அமல். ஃபயர்ஜு இஸ்னானி, ரெண்டு திரும்பிரும் அப்படிங்கிறாங்க. வயபகா வாஹிதுன், ஒன்று மட்டும் அவனோட ஈக்கும். எர்ஜு அஹ்லுஹு வ மாலுஹு, அவனுடைய செல்வமும் அவனுடைய குடும்பமும் திரும்பிரும். வயபகா அமலுஹு, நம்ம அதாவது நாங்கள் மரணிக்கக்கூடிய நேரத்தில் ரிசல்ட் இதுதான். நம்முடைய மரண நேரத்தில் வரக்கூடிய ரிசல்ட் இதுதான். நாங்கள் அந்த உலகத்தில் நற்கர்மங்கள் இறைவனுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்த கர்மங்கள் இருக்கிறது, நல்ல காரியங்கள் இருக்கிறது. இதை தவிர்த்து எந்த பொருளாதாரத்தை நோக்கி நாங்கள் ஓடுகிறோமோ, எந்த குடும்பத்துக்காக வேண்டி நாங்கள் ஓடுகிறோமோ, இதெல்லாம் திரும்பிடும். எங்களை தனியாக விட்டுருவாங்க. எங்களை தனியாக விடும்போது எங்களோடு துணையாக இருக்கக்கூடியது என்ன தெரியுமா? நாங்கள் தொழுத தொழுக, நாங்கள் பிடிச்ச நோன்பு, நாங்கள் கொடுத்த ஜக்காத், நாங்கள் கொடுத்த தான தர்மம், நாங்கள் பேசின நல்ல வார்த்தைகள், நம்முடைய நட்பண்புகள், நாங்கள் எங்களுக்கு தரப்பட்ட அமானிதங்களை சரியாக நிறைவேற்றின அந்த நன்மைகள், இப்படி நமக்கு தரப்பட்ட அமானிதம் இருக்கிற இதை சரியாக நடைமுறைப்படுத்தியிருந்தா அந்த இபாதத் இருக்கிற அது மட்டும் நம்மளோடு தரிப்பட்டிருக்கும். அது இல்லாமல் அல்லாஹ் விட்டும் அல்லாஹ்வுடைய பள்ளியை விட்டும் எல்லாத்தையும் விட்டு நாங்கள் ஓடுகிறோமே, குடும்பத்துக்காக வேண்டி பொருளாதாரத்துக்காக வேண்டி என்று அல்லாஹ்வை மறந்து ஓடுறோமே. கட்டாயம் நாங்கள் சம்பாதிக்கணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. சம்பாத்தியம் என்பது உங்களோட மனைவிக்கு ஒரு கவலை உணவு கொடுக்கிறது, அது சதக்காண்டாங்க ரசூலுல்லாஹ், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, அந்திக்கிரில்லா, அல்லாஹ்வுடைய கடமையை செய்வதை விட்டு அதை தடுக்க கூடாது. உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க சம்பாதிக்கணும், நிறைய காசு பணம் தேடணுமா, தாராளமா தேடுங்க, மாற்றம் இல்லை. அந்திக்கிரில்லா, அல்லாஹ்வுடைய கடமையை செய்வதை விட்டும் அது தடுக்க கூடாது. அல்லாஹ்வுடைய கடமையை செய்வதை விட்டும் அது பராக்காக்க கூடாது. அதுல சோம்பேறித்தனம் வரக்கூடாது. அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, அப்ப கபர்ல வச்சுட்டு வந்ததுக்கு பின்னால தன்னந்தனியாக இருப்போமே, தன்னந்தனியாக இருப்போம். யாருக்காவது சொல்ல இயலுமா, இன்றைக்கு 5 மணி வரைக்கும், நீங்க மாலை 5 மணி வரைக்கும் நான் உசுரோட இருப்பேன், என்ன உத்தரவாதம் இருக்குது? இல்லையே சகோதரர்களே. மிம்பர்ல பேசக்கூடிய நான் இதுல இருந்து இறங்குவேன் என்ன சொல்ல இயலும்? யாருக்கும் சொல்ல இயலாது. திடீர் மரணங்களை நாங்கள் பார்க்கிறோம், கண்ணுக்கு முன்னால நாங்கள் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம், எத்தனையோ வரலாறுகளை நம்ம படிச்சிருக்கிறோம். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, வரலாறுகளை அதிகமாக படித்ததே தவிர குறைவாக நாம் அதாவது நிறைய வரலாறுகள் தெரியுமே தவிர கொஞ்சம் தான் எனக்கு தெரியாது என்ற அளவுக்கு தான் நாங்கள் ஈக்கிறோம். ஆனால் எவ்வளோ சம்பவங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். சஹாபாக்குடைய வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு, எத்தனையோ சம்பவங்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பேசுகிறான். ரெண்டாக பிரித்தோம், அதாவது ரெண்டாக பிரித்து இவர்கள் கெட்டவர்கள், இவர்கள் நல்லவர்கள், இவர்களுக்கு நாங்கள் அழிவை கொடுத்தோம், இவர்கள் உங்களை விட ஜாம்பவான்களாக வாழ்ந்தவர்கள், செல்வாக்குள்ளவர்களாக வாழ்ந்தவர்கள், பொருளாதாரத்தால் அதாவது நிறைய பொருளாதாரத்தை கொடுத்து வாழ வச்சோம், நான் நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்தார்கள், மிகப்பெரிய அநியாயக்காரர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு அடையாளப்படுத்தலாம். இதெல்லாம் நாங்கள் படிக்கிறோம்.
சொல்றதை நம்ம கேட்கிறோம், குர்ஆன் எடுத்து வாசிக்கிறோம், ஹதீஸில் பிறட்டுறோம், படிக்கிறோம், வரலாறுகள் படிக்கிறோம். ஆனா எந்த மாற்றம் இன்னும் வரையிலேயே. அது மட்டுமா, 1450 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னால வரலாறு அப்படின்னு அதை ஒரு பக்கம் வச்சாலும் கூட கண்ணுக்கு முன்னால பார்க்கிறோமே, எவ்வளவு நிகழ்வுகள் அயல் நாடுகளை பார்க்க, நம்ம நாட்டில் பார்க்கிறோம். எத்தனையோ பேர், எத்தனையோ சகோதரர்கள், எத்தனையோ குழந்தைகள். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, கை சேதப்பட்டு விடக்கூடாது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஆக முக்கியமான அறிவுரை என்ன தெரியுமா? எந்த நிலையிலும் அல்லாஹ் விட்டும் தூரமாகி இப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் கை சேதப்பட்டு விடக்கூடாது என்றான் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அறிவுரையாக சொல்லித் தருகின்றார்கள். எந்த இடங்களிலே நாங்கள் கை சேதப்படக்கூடாது என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அறிவுரை சொல்கிறார்களோ, இது அல்லாமல் நிறையவே இருக்குது. நிறைய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் சொல்றான், நிறைய சந்தர்ப்பங்களை அல்லாஹ்வுடைய தூதரும் அடையாளப்படுத்துறாங்க. இதையெல்லாம் நாங்கள் படித்து விளங்கி இப்படியான நிலைகளில் இருந்து அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பாதுகாப்பு பெற்று இப்படியான நிலைகளை இருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு பெற்று இஸ்திக்ஃபார் செய்து நல்லமல்கள் செய்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக, தரப்பட்ட காலம் கொஞ்ச காலம், கொஞ்ச அவகாசம், அந்த அவகாசத்தை சரியாக முறையாக பின்பற்றி அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு பின்பற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பை சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஹாதா மா இல்மு இந்தல்லாஹ் வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.